திருமண பொருத்தத்தை தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். இந்த பஞ்சிங் பண்ற ஆளெல்லாம் இந்த மனசுல வச்சீங்க. பஞ்சிங் பண்ற ஆள் தான் யாருங்க? கல்யாணம் பண்ணிட்ட கேஸ் எல்லாம் இல்ல. இப்ப புதுசா கல்யாணம் பண்றதுக்கு பஞ்சிங் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, சின்ன பசங்களுக்கு தெரியும், வயசானவங்க எல்லாம் பரவாயில்ல விட்டுருவோம், பரவாயில்ல, அவங்களுக்கு தெரியாது. பஞ்சிங் பண்றதுன்னா பொண்ணு தேடுறதுங்க. யூனிவர்சிட்டி காலேஜ் இப்பெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? பேஸ்புக்கு ட்விட்டர்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? என்னத்தை வச்சு தேடணும்னு தொல்காப்பியர் சொல்றாரு பொண்ணு தேடும் போது. இதையே வந்து பெரியவர்கள் பொண்ணு தேடுறாங்களா பார்த்து திருமணம் பண்றதுன்னு, அதுக்கும் சரி, காதல் திருமணம் செய்வதற்கும் சரி, தொல்காப்பியர் திருமண பொருத்தம்ங்கிற செய்தியில சொல்றார். நல்லா கவனமா தெரிஞ்சுக்கணும். நான் நீங்க கூட பொண்ணு பார்த்தோன்னா போட்டோ பார்த்து ஐ போட்டோ பார்த்தா திருச்சா மாதிரியா இருக்கு சரின்னு சொல்றா ராஜா அப்படின்னு சொல்றது இல்ல. பேஸ்புக்ல பார்த்த உடனே யாருமா என்ன அகர்வால், காஜல் அகர்வால் மாதிரியே இருக்கே ஓகே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. என்ன நித்தியமதி சரிங்களா? ஆஹ் சரி. அப்ப என்ன சொல்றாரு திருவள்ளுவர்னு பாருங்க, தொல்காப்பியர்னு பார்ப்போம். அவர் சொல்றாரு, பிறப்பே குடிமை ஆண்மை ஆண்டோடு உருப நிறுத்த காமவாயில் நிறைய அருளே உணர்வோடு திருவென முறையுற கிளந்த ஒப்பினது வகையே. ரொம்ப விளக்கமா இருக்கேன்னு தானே சொல்றீங்க. இதை கேட்டுட்டு எப்படிங்க சார் பொண்ணு தேடுறது அப்படின்னு தானே சொல்றீங்க. பத்து பொருத்தம் சொல்றாரு தொல்காப்பியர். இந்த திருமண பொருத்தம் எத்தனை பொருத்தங்க திருமண பொருத்தம்? இப்ப வழக்கமா நம்ம பார்ப்போமே, பதினாறு பொருத்தத்துல பத்து ரொம்ப பொருத்தமா இருக்கணும்னு சொல்றாரு இல்லைங்களா? அந்த பத்து பொருத்தம் என்னன்னு உங்களுக்கு சொல்றேன். நட்சத்திரம் இல்ல, அதுக்கு தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரச்சு பொருத்தம், வேதை பொருத்தம்னு பத்து பொருத்தம் வடமொழியில சொல்றாங்க இல்லைங்களா? இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு பொருத்தம் இருக்கு. என்ன பொருத்தங்க? மன பொருத்தம். இதுல எந்த பொருத்தம் சரியில்லாட்டினாலும் ரெண்டு கேங்கும், தொல்காப்பியர் கேங்கும் சரி, வைதிக திருமண கேங்கும் சரி, எது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க? மன பொருத்தம் ரெண்டு பேருக்கும் இருக்கா? சரி, இப்ப ஒண்ணு ஒண்ணு பாப்போமே. தொல்காப்பியர் சொல்றதுல என்ன பத்து பொருத்தம் என்னன்னு பாப்போம். ஒன்னாவது சொல்றாங்க, பிறப்பு பொருத்தம் முதல்ல பாக்கணுமா. ஆய் திருச்சாமரியே இருக்க, how about your family அப்படின்னு கேட்கணுமா.
குடி பொருத்தம்ங்கிறாரு. குடும்பம் எப்படிப்பட்டது அதைத்தான் இங்க என்ன செஞ்சாங்க, பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்லி இந்த பதினாறு வயசு இல்லையேன்னு ரஜினிகாந்த் படம் ஒரு படம் பாத்தீங்களா? அவர் பீடி குடிச்சு உட்கார்ந்துருப்பாரு. ஆஹ் இவங்க போய் கேட்க போவாங்க இந்த குடும்பம் எப்படின்னு. அவர் பாட்டு அப்படி பத்த வச்சு பாரு பாருங்க இல்லைங்களா? அதான் குடி பொருத்தத்தை போய் கேட்கறது. இந்த பொண்ணு பார்க்க போகும்போது என்ன பண்ணுவாங்களாம், இந்த தர்மலிங்கம் குடும்பம் எப்படிங்க அப்படின்னு. ஐயோ அந்த குடும்பம் எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றவனுங்க. ஓ அப்படிங்களா, சரி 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 அப்படின்னு. ஐயோ இந்த ஊர்லயே அவங்க குடும்பம் தாங்க பெஸ்ட், காக்கா குருவி கேட்டா கூட தெரியும் அப்படின்னா ரைட் ஒன்னாவது டிக் ரைட் பண்ணிடணுமா என்ன? அதுக்கு தான் நம்ம வாழ்ற இடத்துல நம்முடைய குடும்ப பெயரை காப்பாத்தி வச்சுக்கணும். அடிக்கடி தொடர்ந்து எடுத்துக்கிட்டு துரத்திக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்க, அந்த லோரவங்க சுத்தி சுத்தி இல்லைங்களா, தெரிஞ்சு போயிடாது எப்படின்னு சொல்லி, ஐயோ அந்த பொம்பளை தொடர்ந்து தூக்கி துரத்துங்க, அந்த ஆள் டவுன் சுத்தி சுத்தி ஓடிட்டு இருப்பாருங்க, ரோட்டை சுத்தி வீடு சுத்தி சுத்தி அப்படின்னு. அந்த வீடு வந்து என்னைக்கு அமைதியா இருக்கணும்னா எங்கேயாவது வெளியூர் போயிட்டாங்கன்னா தான் அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க. அப்ப நாம அதை சூஸ் பண்ண முடியாது. அப்ப ஒன்னாவது சொல்லிவிட்டாரு, பெருமை சார்ந்த குடியில் பிறத்தல் அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு பெருமை இருக்கணுமா, சொன்னா எல்லாருக்கும் தெரியணுமா இல்லைங்களா? நாங்க மலாக்காவுக்கு போனோம், போய் சிவா உட்கார்ந்துருக்காரு. அங்க போய் கேட்டோம், இந்த ஆமியில இருக்கிறாரு அவருங்களான்னு, அந்த கோயில்ல இருக்கிறாரு அவருங்களா அப்படின்னு. குடி பெருமை அப்படி விளங்குது. அதெல்லாம் பெருமை தான் இல்லைங்களா? போய் கேட்டவனே சொல்றாங்க குலப்பெருமைய, கூட என்ன குடும்ப பெருமைய, அப்படி விளங்கணும் இல்லைங்களா? அது ஒண்ணாவது. அது சொன்னார் பொருத்தம் பார்க்கணுமா. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா குடிமை பெருமைன்றாரு. குடிமை பொருத்தம். குடிமை பொருத்த பொருத்தம்னா என்னன்னா அந்த குடும்பத்துல வந்து இது காலத்துக்கு உள்ள பொருத்தம். எப்படின்னா காலம் காலமாக செய்து வருகின்ற தொழில் இருக்கு பாத்தீங்களா. முந்தியெல்லாம் குடும்ப தொழிலா தானே இருந்துச்சு. இப்ப வேளாண்மைனா வேளாண்மை செய்வாங்க. இப்ப சிவா ஃபேமிலி பாத்தீங்கன்னா அவங்க அப்பா தெந்திரில இருந்தாரு, சிவாவும் தெந்திரில போயிட்டாரு. ஆமா தானே சிவா? குடி பெருமை விளங்குது. என்ன என்ன அவரு கொஞ்சம் டாக்டர் ஆயிட்டாரு. ஆமா தானேங்களா? இனி அவங்க பசங்க எல்லாம் டாக்டர் ஆயிடுவாங்க. அவங்க போய் கேட்டோம்னா யாருன்னா டாக்டர் ஃபேமிலி, ஆமா அவங்க வீட்டுல எல்லாமே டாக்டருங்க அப்படின்னு. அப்படி பொருத்தம் இருக்கணுமா. என்னன்னா குடும்பத்தில் செய்யக்கூடிய தொழில் பெருமை விளங்கி இருக்க வேண்டும். அதை விட மேம்பட்டு இருந்தா ரொம்ப நல்லது. எங்க அப்பா லோரி ஓட்டினாரு, ஒரு பத்து லோரி வச்சிருக்காருங்க, ஒரு குடும்பம் விளங்கி இருக்குது. ஆமா இல்லைங்களா? அப்படி அவங்க அப்பா வாத்தியாரு, பசங்கெல்லாம் மாவு விற்கிறான் அப்படின்னு வச்சுங்க. அது குடிப்பெருமையா இல்லையா? அது குடிமை பெருமை சொன்னார். அடுத்து சொன்னாரு மூணாவது கேட்கணுமா, ஆண்மை பெருமைன்னார். ஆண்மை பெருமைனா என்னன்னா அவன் வறுமையா இருக்கலாம், ஆனா முயற்சி உடையவனாக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அந்த குடும்பம் ஏழ்மையான குடும்பமா இருக்கலாம், ஆனா நீங்க பார்த்தா தெரியுது ரொம்ப முயற்சி உடையவன் பையன், பொண்ணு ரொம்ப முயற்சி உடையது, வேகமான ஆளு அப்படின்னு தெரியணுமா இல்லைங்களா? வெறும் மேனா மினிக்கியா இருந்துச்சுன்னு வச்சுங்க, எங்க வீட்டுல அது குப்பை கூட வெளியே வைக்க போவாதுங்க, நாங்க தான் அதுக்கு எல்லாம் அப்படின்னு அப்படின்னா கொஞ்சம் சிக்கல் தாமா தானேங்களே. ஏன்னா குடும்பத்துக்கு இவரால முடியலனாலும் அவரை வச்சு காப்பாத்துறதுக்காக அதுக்கு வேகம் வேணுமே. இந்த பெண் பிள்ளைகள்லாம் நல்லா அவங்களுடைய முயற்சியிலேயே வளரும்படியா வளர்த்துருங்க. இப்பதான் என்ன நடக்கும்னு தெரியாது இல்லைங்களா? திருமணம் பண்ணோம்னா ஆண் விட்டுட்டு போயிடலாம், இறந்துடலாம், ஏதோ ஒன்று நடக்கும் இல்லைங்களா? அதனால பெண் பிள்ளைகள்லாம் சுயமாக செயல்படக்கூடிய அளவிற்கு அவர்களை வளர்த்து விட வேண்டும். பையன் பாவம் தூங்கிட்டான், எத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு திருமணமோ, இதுக்கு பிறகு இந்த மாதிரிலாம் விஷயம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எப்படி போங்க இந்த விளையாட்டுக்கு நான் வரலன்ட்டான், பாவம் என்னதான் பண்றது. அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ண பொண்ணு தேடும் போது இல்ல பையனை தேடும் போது பையன் கொஞ்சம் வயசுல பெரியவனா இருக்கணுமா, ஒரு ரெண்டு மூணு வயசாவது பெரியவனா இருக்கணுமா. பத்து வயசுக்கு மேல போயிடுச்சுன்னா பொருந்தா திருமணம்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஆளுங்க. வயசானால கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்புறம் கூட்டிட்டு போனது யார் உங்க மகளா அப்படின்னு கேட்டுட்டு போவாங்க. ஆமா இல்லைங்களா? அதனால அவர் சொன்னாரு, பெண்ணை விட வயதில் பெரியவனா இருக்கணும். எதனால அப்படின்னு கேட்டா, பெண்களுக்கு ஆண்களோட அறிவு ரொம்ப கூடவாம். இது சொல்லப்பட்டிருக்கு. அவங்க வந்து கொஞ்சம் கூட, அப்ப கொஞ்சம் வயசு குறைவா இருந்தா தான் ஈக்குவலா ஆகும். ஒத்த வயசுல உள்ள சிக்கல் அது ஒண்ணு. ரெண்டு பேரும் ஒரே இதுல படிச்சிருக்கா திருமணம் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுங்க, அவங்க கொஞ்சம் கூட சொல்லுவாங்க. அதனால என்ன சொன்னாங்க, ஒரு ரெண்டு வயசு குறைவா ஒரு மூணு வயசு குறைவா அது பண்ணா இவங்களோட அறிவுக்கும் அவரோட அறிவுக்கும் கொஞ்சம் ஏறக்குறைய அப்படி வரும்னு சொன்னாங்க. அதனாலதான் பெண் புத்தி பின் புத்தின்னு சொன்னாங்க. பின் புத்தினா என்னதுங்க? இவரோட அறிவு முன்னாடி போகணும், அவங்க அறிவு பின்னா பின்னால சப்போர்ட் பண்ணிட்டு வரணும். நல்ல அமைச்சாக இருந்து கணவனுக்கு, அவர் கணவன் பேபி மாதிரி இருக்காரு, எதுவுமே தெரியலன்னு வச்சுக்க, இந்த பேபி எல்லாம் கட்டிக்கிட்டு நான் மாதிரி அடிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு வந்துரும் இல்லைங்களா? இப்ப அவரும் கொஞ்சம் அறிவு தெளிவா இருக்கணும், இவங்களும் கொஞ்சம் இருக்கணும். அப்பதான் பரவாயில்ல நீயும் கட்டிக்காரு தாண்டி அப்படின்னு, ஆமாமா நீங்களும் கட்டிக்காரு தான் அப்படின்னு என்ன ஒத்து போற மாதிரி வரணும். அதனால சொன்னாங்க கொஞ்சம் வயசுல ரொம்ப கொஞ்சம் ரெண்டு மூணு வயசு கூட இருக்கணும், அந்த பொருத்தம் பார்க்கணுமா. அப்புறம் அஞ்சாவது பொருத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா உருவ அமைப்பு பார்க்கணுமா. பேஸ்புக்ல பார்க்க முடியுமோ?
ஆஹ் நாங்க அஞ்சு வருஷமா காதல் பண்ணிட்டோம். எங்க பேஸ்புக்ல போட்ட ஒரு போட்டோ பார்த்து ஜப்பான்ல ஏர்போர்ட்ல போய் இறங்கணும்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு வயசு வர்றாராம். இந்த பிள்ளைக்கு பதினெட்டு வயசு. இது உண்மை சம்பவம். பதினெட்டே வயசு. அவரு எப்ப உள்ள படம் போட்டிருக்காரு? பதினெட்டு வயசுல இருந்த படம். என்ன அவங்க சொல்றாங்க, உடல் அமைப்பு, வளம், நலம், அழகு ரெண்டு பேரும் பக்கத்துல நின்னா பொருத்தமா இருக்கான்னு பாக்கணுமா என்ன சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய அழகு ஓரளவு பொருத்தமா இருக்கணுமா, இல்லாட்டினா வெளியே கூட்டிட்டு போறதுக்கு அவருக்கு வெக்கமா இருக்கும், இல்லாட்டினா அந்த பிள்ளைக்கு இவரை வெளியே கூட்டிட்டு போக வெக்கமா இருக்கும். உடனே யாரு டிரைவர் எல்லாம் நிகழ்ச்சி கூட்டிட்டு வர சொன்னது அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுங்க எங்கேயாவது. அதான் அன்னைக்கு ஒரு இடத்துல பெரிய வம்பு வந்துருச்சு. அவர் டீச்சர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க மேட்டை கூட்டிட்டு போயிருக்காங்க டின்னருக்கு. பிலிப்பினோ காட்சி கூட்டிட்டு போன உடனே இவர் போயிருக்காரு, மேட்டை கூட்டிட்டு போயிருக்காரு. போகும்போது மேட் பக்கத்துல நடந்து வந்திருக்கா, அந்த அம்மா பின்னாடி போயிருக்கு. என்ன அவங்க கேட்டு விட்டுருக்காங்க, சும்மா இருக்காம மேட்டை எதுக்கு இதுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்து வெளியே வச்சிட வேண்டியதானே அப்படின்னு. இந்த அம்மா எடுத்த உடனே சொல்லியிருக்கு, பிச்சு புடுவேன் பிச்சு அப்படின்னு. அப்போ சிக்கலாகி போச்சா இல்லைங்களா? அப்போ சிக்கல் தான். என்ன அப்ப சொல்றாரு, தேர்ந்து எடுக்கும் போது என்ன செய்யணுமா, உடல் அமைப்பு பொருத்தமா இருக்கான்னு பார்க்கணும். ஏறக்குறைய இவர் பள்ளி மாதிரி அது பாட்டு வேற மாதிரி இருக்குன்னு வச்சுங்க, சிக்கலா போயிருந்தானுங்களே. யாரை யாரு காப்பாத்துறது? திருட வந்துட்டா யாரை யாரு காப்பாத்தணும்? வீட்டுக்காரர் தானே வீட்டுக்காரி காப்பாத்தணும். ஆமாங்களா? வீட்டுக்காரர் தானே வீட்டுக்காரியை காப்பாத்தணும். இவரு முதல்ல என்ன காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துறாருன்னு வச்சுங்க, யாரை காப்பாத்துறது? அப்பதான் சொன்னாங்க, முதல்ல கொஞ்சம் உடல் அமைப்பு வேணும், கொஞ்சம் வளமா இருக்கிறாரான்னு பாக்கணுமா, கொஞ்சம் பலமா இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும், நலமா இருக்கிறாரான்னு பார்க்கணுமா. நலமா இருக்கிறாருன்னா என்னதுங்க? ஆ சேஹாட்டா இருக்கிறாரா, அப்புறம் பக்கு பக்குங்கிறாரா? பக்கு பக்குன்னா என்னதுங்க? இருமல். தாலி கட்டும் போதே தாலி யாராவது எடுத்து கொடுங்களா, ரொம்ப பிராட்டா இருக்குங்காருன்னு வச்சுங்க, என்ன ஆகுது? என்ன சிவா? ஆமா தானே சிவா. அப்புறம் சொன்னாராம், கொஞ்சம் அழகு பொருத்தம் கொஞ்சமாவது இருக்கணும் யார், அறவே ரொம்ப தூரமா போச்சுன்னா சரிப்பட்டு வராது தானுங்களே, ஏறக்குறைவாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாவது பொருத்தம். இதை சொல்லி நேரம் முடிஞ்சு போயிரும் போல இருக்க. ஆறாவது பொருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறுத்த காம வாயில்னு சொன்னார். அதாவது உள அளவுல இல்லைங்களா மச்சுவர்டா இருக்காது. இன்னைக்கு ரொம்ப சிக்கல் அப்படிதான். இன்னைக்கு பாத்தீங்க சொல்லலாம், பெரிய சொல்லலாம் நினைக்கிறேன், பெரியவங்களுக்கு விளங்கும். இந்த கணவன் மனைவி உறவு இருக்கு இல்லைங்களா, அது தொடர்பான அறிவு இல்லாத பெண்ணை திருமணம் பண்ணி கொண்டுட்டீங்கன்னா ரொம்ப சிக்கலா போயிரும். இன்னைக்கு ரொம்ப மன மன விலக்குகள்லாம் பாத்தீங்கன்னா அதனாலதான் இன்னைக்கு ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தமிழர்கள் அதை பத்தி பேசக்கூடாது, அது பேசினா தப்பான செய்தி, அது பேசினா கெட்டு போயிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா. ஆனா இருவருக்கும் அந்த அறிவு கொஞ்சமாவது இருக்க வேணும். அப்படி முந்தி என்ன செய்தார்கள், பெரியவர்கள் அதை சொல்லுவார்கள் மறைமுகமாக, அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நிறுத்த காம வாயில் தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காரு, இன்பம் நுகர்வதற்கு வேண்டிய அறிவும் உணர்வும் இருக்கின்றதா அப்படின்னு. இது பாட்டுக்கு சாமி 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 கும்பிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதம், நாளைக்கு புதன்கிழமை விரதம், அப்புறம் நாளானைக்கு செவ்வாய்க்கிழமை விரதம், இன்னைக்கு மாலை போட்டிருக்கிறேன் இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்து வச்சுங்க. அவரு பாட்டுக்கு ஆபீஸ்ல யாருக்காவது மாலை போட்டுருவாரு, ஆமா இல்லைங்களா? அதான் அவர் சொன்னாரு, திருவள்ளுவர் சொல்லி வச்சு என்ன தொல்காப்பியர் சொல்றாரு, ரெண்டு பேருக்கும் அந்த உணர்வு இருக்கக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் நிறை பொருத்தம்னு சொன்னாரு, ஏழாவது பொருத்தம். இந்த நிறை பொருத்தம்னா என்னன்னா, ரெண்டு பேரும் இவங்க குடும்ப செய்தியும் அவங்க குடும்ப செய்தியும் ரகசியம் காப்பாத்துறவர்களாக இருக்கணுமா. எங்க வீட்டுக்காரர் குடும்பம் இருக்குத குப்பை தொட்டிங்க அப்படின்னு, எங்க குப்பை வைக்கும் போது ஏன் அப்படின்னு, என்னங்க இப்படி திங்கிறாங்க அப்படின்னு, போன வாரம் வந்தாங்க பாருங்க, ஐயோ கடவுளை அப்படின்னு, ஏன் அப்படின்னு, சோறா சாப்பிடுறாங்க அப்படின்னு, ஏன் அப்படின்னு, ஐயோ அவங்க சாப்பிடுற விதமும் காட்டுக்காரங்க அப்படின்னு. இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, வீட்டுக்கார குடும்பம் என்ன, யாரோ இந்த தலையில பறவையோட இறகு இந்த இலை மாதிரி உடுப்பெல்லாம் போட்டிருப்பாங்களே அந்த மாதிரி போட்டு வர மாதிரி பார்ப்பாங்க. ஓ இவங்க தான் என் குடும்பம் போல தெரியுது, ஓ சரி சரி சரி. அந்த ஆள் வந்து ஆபீஸ்ல போய் சொல்றாருன்னு வச்சுங்க, ஐயோ எங்க மனைவியோட குடும்பம் இருக்க காட்டு மிராண்டிங்க அப்படின்னு. இப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லி வச்சான்னு வச்சுங்க, அப்புறம் வீட்டு விஷயத்தெல்லாம் போய் சொல்லி வச்சோன்னு போய் வச்சுங்க, ரொம்ப சிக்கல். இப்ப கொஞ்சம் பேர் பேஸ்புக்ல சொன்னா யாருக்கும் தெரியாதுன்னு வீட்டு குடும்ப ரகசியத்தை எல்லாத்தையும் அடிச்சு அனுப்பிடுறாங்க பாத்தீங்களா. சண்டை வந்தோடனே அது பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு வருது. அப்ப அதான் ரொம்ப சொல்றாரு, அதான் சும்மா சொல்லி வச்சாங்க, நாலு சுவத்துக்குள்ள இருக்கணும்னு சொல்லி. சொல்லவே கூடாதான், கூடுமான அளவு அம்மாட்ட கூட சொல்லக்கூடாதான், அப்பா கிட்ட கூட சொல்ல முடியாதான். அப்படி சொன்னாலும் கூட பட்டும் படாம தான் அட்வைஸ் வரணும். நேரடியா வந்து மூணாவது ஆளு தலையிடக்கூடாதான்.
அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் அது வேணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. வேற வழி இல்லாட்டினா இப்போ இப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா கவுன்சிலர்னு போயிடுறாங்க இல்லைங்களா? எல்லாம் போய் கவுன்சிலர்கிட்ட சொல்லி இப்ப அந்த மாதிரி எல்லாம் ஆகி போகுது. ஆனா கூடுமான அளவு சொல்றாரு, சொல்றது நல்லதுதான். இல்லாட்டினா கொஞ்சம் பேர் வெடிச்சு மன வெடிச்சுட்டு போயிடுவாங்க இல்லைங்களா? ஆனா கூடுமான அளவு சொல்லாமல் இருப்பது நல்லது அப்படிங்கறத கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்துடணுமா? இதெல்லாம் எப்படிதான் கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் இருவரும் எல்லா உயிரிடமும் அன்பு கொண்டவர்களாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு. அன்பு உள்ளவர்களா இருக்குமா ரெண்டு பேரும், அருள் அப்படின்னு. ஒரு ஆள் மட்டும் அருள் உள்ளவர்களா இருந்து இன்னொரு ஆள் இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றார் திருவள்ளுவர் தொல்காப்பியர். அடுத்து உணர்வு அப்படின்னு ஒன்பதாவது சொல்றாரு. கணவன் மனைவி உலகோடு ஒட்ட வாழும் ஒத்த உணர்வு அப்படின்னா என்னன்னு சொன்னா, உலகோடு ஒட்ட வாழ்வதுன்னா புரியுதுங்களா உங்களுக்கு? இல்ல நம்ம சோமாரங்க ஒரு சொற்பொழிவு போறோம், ஒரு சேலையை சுத்திட்டு வாங்கலாம் அப்படின்னு, அதை சுத்திக்கிட்டு யார் வர்றது அப்படின்னு கேக்குதுன்னு வச்சுங்க. ஒரு திருநீர் பூசிங்க, நீங்க வேணுமா நெத்தியில பெயிண்ட் அடிச்சுங்க, என்னால அடிக்க முடியாது அப்படின்னு வச்சுங்க. சொன்னதெல்லாம் மாறாவே இருக்குது. உலக உலகோட ஒட்டி வாழ்வுன்னு ஒண்ணு இருக்குதானுங்களே, அதற்கெல்லாம் மாற்றா இது இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த மாதிரி இந்த கிளப்புக்கு போற பெண்கள் எல்லாம் ஒரு மாதிரி தப்பா நினைப்பாங்க, போகாத அப்படின்னு. உங்க அம்மா போகலன்னா நான் போக கூடாதா அப்படின்னு கேக்குதுன்னு வச்சுங்க இல்லைங்களா? தண்ணி போடுற பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் கெட்ட பிள்ளைங்க, தண்ணி போடாதுங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களாக்கும் அப்படின்னு கேக்குதுன்னு வச்சுங்க. என்ன பதில் சொல்றது? அப்ப அவர் சொல்றாரு, உலகோடு ஒட்டி வாழணுங்கிறார். இந்த கிளப்புக்கு போற பெண்கள் எல்லாம் கொஞ்சம் சிக்கல்ல மாட்டிக்குவாங்க, போகாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொன்னா, சரி நான் போகல அப்படின்னு சரி நான் முயற்சி பண்றேன், இவ்வளவு நாள் போய் பழகிட்டேன், இனிமே போகாம இருக்கிறேன் அப்படின்னு முயற்சி பண்ணாதான் நல்லா இருக்கும் இல்லைங்களா? இந்த தண்ணி போடுற ஆம்பளைங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க இல்லைன்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கங்களேன் அப்படின்னு. தண்ணி போடாதவங்களும் ஒரு பேர் இருக்கான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்காம, சரி நான் குறைச்சிக்க பாக்குறேன் அப்படின்னு முயற்சி பண்றதுதான் நல்லது அப்படின்னு சொல்றாரு. அப்ப உலகோடு ஒட்டி வாழுகின்ற சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்து சொல்றாங்க, உடை இருக்கா இல்லைங்களா? உடை உடை அது பாட்டு அவங்க தம்பி சட்டை எடுத்து இந்த துக்குளி உண்டை மாட்டிட்டு வந்துருச்சுன்னு வச்சுங்க. பாக்குறவங்க ஒரு மாதிரி தப்பா சொல்லுவாங்கடி அப்படின்னு சொன்னா, நான் சட்டை போட்டா அவனை யாரு பார்க்க சொன்னது, அவன் பார்த்தது it's not my mistake அப்படின்னு வச்சுங்க. என்ன பண்றது?
அவன் என் கலை உணர்வோட பார்க்காம இப்படி பாக்குறான்னு கேக்குதுன்னு வச்சுங்க, என்ன பதில் சொல்றது? அப்ப அவர் சொல்றாரு, உலகோடு ஒட்டி வாழ வேணும் அப்படி சொன்னா அதை கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள வேணும், கணவனும் மனைவியும் சேர்ந்து அதை பின்பற்ற வேணும்னார். கடைசியா சொன்னாரு திருப்பொருத்தம்னார். ரெண்டு பேரும் சாமி கும்பிடுற ஆளா இருக்கணும். ஒரு ஆள் சாமி கும்பிடுற ஆளாவும் ஒரு ஆள் சாமி கும்பிடாத ஆளா இருந்தா மாட்டிக்கும். ஒரு ஆள் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆளா இருந்துச்சுன்னு வச்சுங்க, முடியவே முடியாதுங்கிற. இதான் பத்து பொருத்தம். சரிங்களா?